ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கடலுக்கடியில் சிக்கியுள்ள 70,000 கோட்டைகள் உலக வரலாறு மாறுமா? ஆம், தமிழனின் சிறப்பு பற்றி எத்தனையோ ஆதாரங்கள் பூமி முழுவதும் சிதறி கிடக்கின்ற போது ஏன் நாம் இதை பற்றி பேசுகிறோம் என்பதற்கு ஒரு காரணம் உள்ளது. ஆம், மகாபாரதம் கற்பனையா? கிருஷ்ணர் ஆட்சி செய்த நகரம் உண்மையில் இருக்கிறதா? கிருஷ்ணர் உண்மையிலேயே ஆட்சி செய்தாரா என்பதை பற்றியும் அந்த துவாரகை பற்றியும் முழுமையாக பார்க்கலாம். கிருஷ்ணர் ஆட்சி செய்த இடமாக கருதப்படும் துவாரகை உண்மையான ஊரா அல்லது கற்பனை பெயரா என்ற சந்தேகம் பலருக்கு உண்டு. அதன் பின்னணியில் உள்ள உண்மையை அறிந்து கொள்வோம். துவாரகை நகரம் கடலுக்கு அடியில் இருப்பதாக தொல்லியல் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் வாழ்ந்த இடமாக கருதப்படும் துவாரகை ஒரு இயற்கை சீரழிவால் கடலுக்குள் சென்றுவிட்டதாக தெரிகிறது. இந்த நகரம் கடலுக்கடியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புராண கதைகளில் கூறப்பட்டு வந்த பல அடையாளங்களை ஒத்த இந்த நகரம்தான் கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகை. துவாரகை நகரம் புராண கதைகளில் 70,000 மாளிகைகள், பல கோடி மதிப்புள்ள நகைகளால் நிறைந்திருந்த நகரம் என துவாரகை நகரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இப்போது கடலுக்கு அடியில் 135 அடி கீழே அமைந்துள்ளது. இந்த நகரம் கடலில் எப்படி மூழ்கியது தெரியுமா? மகாபாரத போர் நடந்து முடிந்து கிட்டத்தட்ட 36 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்ட ஆழிப்பேரலை துவாரகை நகரத்தை கடலுக்கடியில் கிடப்பில் போட்டுவிட்டது. ஆம், இந்த தகவலின் அடிப்படையில் மகாபாரதம் கற்பனை அல்ல என்று தெரிய வந்துள்ளது. கடலுக்கடியில் கிடைக்கப்பட்ட இந்த மாளிகையின் வடிவங்களை ஒத்த பல மாளிகைகள் மாயன் வம்சத்தினர் வசம் இருந்தது. துவாரகா கட்ச் வளைகுடா அருகில் உள்ளது. பண்டைய வேத சாஸ்திரங்கள் இந்த புண்ணியதலம் கிருஷ்ணனுடைய ராஜ்யமாக இருந்ததாக தெரிவிக்கின்றன. அவர் தமது யாதவ குலத்தை ஜராசந்தனிடமிருந்து காப்பதற்கு மதுராவை விட்டு இங்கு ஓர் பொன்னாலான தலத்தை நகரத்தை நிர்மாணித்தார். அதற்கு குசஸ்தலி அல்லது துவாராவதி என்றும் பெயரிடப்பட்டது. அதுவே பின்னாளில் துவாரகா என்று மாறியது. யாதவர்களும் கிருஷ்ணர்களும் மறைந்த பின்னர் அந்த பிராந்தியமே கடலில் மூழ்கியது. கிருஷ்ணரின் மாலையை தவிர பல வருடங்கள் கழித்து அவருடைய கொள்ளு பேரன் சிரபி அந்த மாளிகைக்கு அருகிலேயே ஒரு கோயிலை கட்டினார். இந்த துவாரகை கோமதி நதியும் அரபிக்கடலும் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. கணக்கற்ற பக்தர்களையும் தன் வசம் இழுக்கும் உன்னத தலங்களுள் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. காசியைப் போலவே படித்துறை கோயிலை சுற்றி எப்போதும் கூட்டம் இருந்தாலும் துர்நாற்றமோ தூசுபடிதலோ இல்லை. இதில் தலபெருமை கிருஷ்ண ஜெயந்தி வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கிருஷ்ணரை விதவித ஆடை அலங்காரம் செய்து வழிபடுவார். மேன்மேனைவர் ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்ட சாரதா பீடம் உள்ளது. 5000 ஆண்டுகள் பழமையான திருத்தலம் இதுவே என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. கோமதி நதிக்கரையில் துவாரக கிருஷ்ணர் கோயில் அமைந்துள்ளது. இந்த நதியில் நீராடினால் கங்கா ஸ்நானம் செய்த பலன் கிட்டும். 11 விதமான பதார்த்தங்கள் பிரசாதமாக கிருஷ்ணனுக்கு வழங்கப்படுகிறது. துர்வாச முனிவர்களின் கமண்டல நீரை ருக்மணி தேவி பருகியதால் துர்வாச முனிவர் இங்குள்ள பூமி உப்பாகும் என்றும் கடல் நீர் வற்றும் என்றும் சாபமிட்டார். பின்னர் துவாரகை வந்த கிருஷ்ணரை மணமுடித்த பின் துர்வாச முனிவருக்கு கிருஷ்ணர் விருந்து படைத்தார். இதில் மனம் குளிர்ந்த துர்வாச முனிவர் சாபத்தை நீக்கி ஊர் செழிப்புறவும் கிருஷ்ணர் 100 ஆண்டுகள் ஆட்சி புரியவும் ஆசி வழங்கினார். இந்த கோயில் கோபுரத்தின் உச்சியில் முக்கோண வடிவிலான சிவப்பு பட்டுத்துணியால் சூரிய சந்திர உருவங்கள் பதித்த 82 மீட்டர் நீளமுள்ள மிகப்பெரிய கொடி தினமும் 3 முறை ஏற்றி இறக்கப்படுகிறது. கொடியை ஏற்றியவுடன் கோபுர உச்சியிலே உள்ள வட்டமான இடத்தில் நெய் தீபம் ஏற்றப்படுகிறது. காலையில் பாலகிருஷ்ணனாகவும் பகலில் மகாராஜாவை போலவும் மாலையில் பூஜிக்கத்தக்க அலங்காரத்துடனும் துவாரகாதீஸ் பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்பாலிக்கிறார். துவாரகாவிலிருந்து சற்று தூரத்தில் துவாரகா தீவு உள்ளது. படகில் தான் அங்கு செல்ல வேண்டும். முதலில் கிருஷ்ணர் ஆட்சி செய்த துவாரகா கடலில் மூழ்கிய சமயம் அவர் விருப்பப்படி கடலில் மூழ்காமல் எஞ்சியிருந்த பகுதிதான் இது. இங்கே அவரது அரண்மனை அப்படியே உள்ளது. இங்கும் துவாரகநாத் நின்ற நிலையில் காட்சியளிக்கிறார். மேலும் இங்கு அவரது மற்ற மனைவியர்களின் ருக்மணி தேவி தவிர கோயில்கள் தாய் தேவகி கோயில், கல்யாணராமன், திருவிக்கிரமூர்த்தி, லட்சுமி நாராயணன் கோயில்கள் உள்ளன. இங்கிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் சங்கதீர்த்தம் உள்ளது. இந்த தீவு துவாரகையிலிருந்து ருக்மணிக்கு தனி கோயில் உள்ளது. சிரித்த முகத்துடன் இந்த நிலையில் காட்சி தருகிறார் ருக்மணி. துவாரக கிருஷ்ணரிடம் ருக்மணி ஏதோ காரணத்தால் கோபித்துக் கொண்டு இங்கு வந்ததாக கோயில் பூசாரி கூறுகிறார். அதாவது துவாரகா கோயிலுள்ள ஸ்ரீகிருஷ்ணரை நேருக்கு நேர் பார்த்தபடி இங்கு நிற்கிறாராம் ருக்மணி. கோமதி நதிக்கடலில் சங்கமிக்கும் இடத்தில் துவாரகா கற்கள் கிடைக்கின்றன. அவற்றின் மேல் பக்கம் தேன் ஆடை போல் இருக்கும். சில கற்களில் விஷ்ணுவின் சக்கரம் இருக்குமாம். மேலும் இந்த கற்களில் நாராயண சின்னம், மகாலட்சுமி சின்னம், பிரதிக் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த கற்களை எடுத்து வந்து பூஜிப்பவர்கள் மோட்சத்தை அடைகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இந்த தீவு துவாரகாவுக்கு அக்காலத்தில் சங்கோதரா சீதீத்தா என்று பெயர். இங்கு கிருஷ்ணன் ஆட்சி செய்த தர்ம சபையும் ஒரு மச்சவதார பகவான் கோயிலும் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. துவாரகாவிலும் தீவு துவாரகாவிலும் ஆண்டு முழுவதும் எல்லா விழாக்களும் சிறப்பாக நடக்கிறது. தினமும் இந்தியா முழுவதும் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து துவாராதீஸ்வரை தீசையும் ருக்மணி தாயாரையும் தரிசனம் செய்கின்றனர். இதில் தல வரலாறு. கிருஷ்ணனின் தாய்மாமன் கம்சன் அவருடைய மாமனாராகிய ஜராசங்கு கிருஷ்ணன் மீது 16 முறை படையெடுத்து தோற்றுப்போனார். 17வது முறை சண்டையிட்ட போது மதுரா நகரில் இருந்து மக்களை வெளியேற கிருஷ்ணர் ஆணையிட்டார். அப்போது கிருஷ்ணர் சௌராஷ்டிரா தேசம், அதாவது ஜாம்நகர் அருகில் கடலோரத்தில் வாழ்ந்து வந்த ஒரு மகாராஜாவின் மகள் ருக்மணியை மணந்து 100 ஆண்டுகள் மன்னராக ஆட்சி புரிந்தார். ஒரே நாளில் ஒரே இரவில் இப்பகுதியை தங்கத்தால் ஆன நகராக துவாரகாவை உருவாக்குகிறார். கண்ணன் பாதம் பட்டாலே புண்ணியம் என்று சொல்வார்கள். கண்ணன் இங்கே அரசனாக வாழ்ந்திருந்து மக்களிடையே கலந்து பழகியிருக்கிறார். அதனால் பக்தர்கள் அவரை அரசனாகவும் போற்றுகிறார்கள், கடவுளாகவும் தூய்க்கிறார்கள். கம்சனை கொண்ட பிறகு மதுராவுக்கு உக்கிரசேனனை அரசனாக்கினார் கிருஷ்ணர். இது கம்சனுடைய மாமனாரும் மகத தேசத்து அரசனுமான ஜராசந்தனுக்கு கோபத்தை உண்டாக்கியது. அவன் மதுரா மீது போர் தொடுத்தான். ஜராசந்தனுடைய சேனையை எதிர்க்க முடியாமல் யாதவ சேனை பின்வாங்கியது. இதனிடையே யாதவர்களால் தன் தந்தை அவமானப்பட்டதையும் நாரதர் மூலம் அறிந்த காளையவனன் என்ற அரசனும் பெரும்படையுடன் மதுராவை தாக்கினான். இரண்டு எதிரிகளை ஒரே சமயத்தில் சமாளிப்பது கஷ்டம் என்பதை உணர்ந்த கிருஷ்ணர் மீதமிருந்த யாதவ சேனைகளையும் மக்களையும் அழைத்துக் கொண்டு மேற்கு கடற்கரை பக்கம் வந்து சமுத்திரராஜனிடம் 12 யோசனை தூரம் கடலில் இடம் கேட்டார். அதன்படி கடல் 12 யோசனை தூரம் உள்வாங்கியது. கடல் கொடுத்த பூமியில் தேவதச்சன் விஸ்வகர்மாவின் உதவியுடன் ஒரு அற்புதமான நகரை நிர்மாணித்து யாதவ மக்களையும் மாடு கன்றுகளையும் அங்கு குடியேற்றினார் கிருஷ்ணர். இப்படி தோன்றியதுதான் துவாரகா. கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்தில் இருந்த துவாரகா இப்போது இல்லை. அதை கிபி 8 முதல் 10ஆம் நூற்றாண்டுகளில் அந்நிய படையெடுப்பாளர்கள் அழித்துவிட்டனர். பின்னாளில் 15, 16ஆம் நூற்றாண்டுகளில் குஜராத்தை ஆண்ட சாளுக்கிய அரச பரம்பரைகள் கட்டியதுதான் இப்போதுள்ள கோயில் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த துவாரகா கிருஷ்ண கோயில் சோமந்தர் கோயில் பாணியில் அமைந்திருப்பதை அதற்கு ஆதாரமாக கூறுகிறார்கள். கோமதி நதிக்கரையை ஒட்டிய உயரமான இடத்தில் அமைந்துள்ளது. பல படிக்கட்டுகள் ஏறித்தான் உள்ளே செல்ல வேண்டும். இக்கோயிலில் கோபுர உயரம் 51.8 மீட்டர். 4 நிலை கொண்ட கோபுரத்தின் மேலே உயர்ந்து நிற்கும். கூர்மையான கோபுரத்தை பார்த்தால் பிரமிப்பாக இருக்கிறது. 72 தூண்களை கொண்ட பெரிய நுழைவாயில்கள், மண்டபமும் அற்புதமானது. கருவறையில் துவாரகீஸ்வரர் கிருஷ்ணர் சிரசில் கொண்டையுடன் நின்ற திருத்தலங்களில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இக்கோயிலை ஜெகத் மந்திர் என்று அழைக்கிறார்கள். தல சிறப்பு: பெருமாளின் மங்களாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 101வது திவ்ய தேசம். கருப்பு நிறம் கொண்ட கண்ணன் மேற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சியளிப்பது இத்தலத்தின் தனி சிறப்பு. இவ்வூர் ஒரு காலத்தில் சுதாபுரி எனப்பட்டது. இங்குதான் சுதாமர் எனப்படும் குசேலர் பிறந்தார். இவருக்கு தனி கோயில் உள்ளது. சுதாமர் கோயில் என அழைக்கின்றனர். இந்த கோயில் 5 மாடிகளை கொண்டது. 60 அழகிய சிற்பங்களுடன் கூடிய தூண்கள் இம்மாடிகளை தாங்குகின்றன. இங்குள்ள சிற்பங்களே சுற்றுலா பயணிகளை கவர்கிறது. கீழே சன்னிதானமும் மேல் மாடியில் கோபுரமும் உள்ள இதன் உயரம் மட்டும் 172 அடி. கோயிலின் நடுவில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. இந்த கோயிலை சுற்றி இன்னும் பல சிறிய கோயில்கள் உள்ளன. ஒவ்வொரு மாடியில் நின்றும் துவாரகையின் இயற்கை அழகை ரசிக்கலாம். துளசிக்கு சன்னதி இருப்பது இத்தலத்தின் சிறப்பம்சம். இதில் முக்கியமாக குஜராத் மாநிலத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அரசாட்சி நடத்தி வாழ்ந்த புண்ணியமான பூமி துவாரகா நகரம். பாரத நாட்டிலுள்ள 7 முக்தி தலங்களில் ஒன்றாகவும் ஆழ்வார்களால் பாடப்பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் விளங்கி வருகிறது. இத்தலத்திற்கு குசங்கலி, குசங்கலி ஓகா, உஷா மண்டல் என்று பெயர்கள் உண்டு. இது இத்தலம் தர்மம், அதர்மம், காமம், மோட்சம் என்ற 4 புருஷோத்தர்களின் நுழைவாயிலாக கருதப்படுவதால் துவாரகா அல்லது துவாரகாதி என்று இது பெயர் பெற்றுள்ளது. கருப்பு நிறம் கொண்ட கண்ணன் மேற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இவருக்கு எதிராக கண்ணனின் தாயார் தேவகி சன்னிதானம் உள்ளது. துவாரகையில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாக நாகேஸ்வரம் மகாதேவர் கோயில் உள்ளது.